2 3 start.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயிரிழர் மேலான இன்னும் மதிப்பிற்குரிய ஐயாவாகிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த Selvam Giramiya Therukoothu யூடியூப் சேனல் ஐயா அவர்கள் நம்முடைய இந்த செம்மன் தட்டில் எழுந்தருளிய இந்த ஓங்காளி அம்மனுக்காக வேண்டி விடி முப்பொழுதும் இரவு இரவாக இந்த தெருக்கூத்து நாடகத்தை இந்த விடி முப்பொழுதும் தன்னுடைய கையிலே இந்த செல்லை வைத்து தன்னுடைய உழைப்பை பாராமல் ஆண்டவனுக்காக வேண்டி இந்த தொண்டுகளை செய்த ஐயாவாகிய கிராமிய தெருக்கூத்து செல்வம் ஐயா அவர்களுக்கு
ஆ ஆ ஆ சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ ஆ ஓங்காளி அம்மன் பண்டிகை முன்னிட்டு ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம் விளாட பருவத்திலே ஓர் பாகமாகிய இது மாடுபிடி சண்டை என்னும் நாடகத்தை சிறப்பாக எடுத்தார்.
இந்த நாடகத்தை ஒளிபரப்பு செய்யக்கூடிய ஐயாவுடைய சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளீன் செய்யுங்க, அதாவது லைக் பண்ணுங்க.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ
இவருடைய சேனலை பார்த்து எங்களுக்கு நிறைய நாடகங்கள் இந்த சேனல் மூலியமாக எங்களுக்கு நிறைய நாடகங்கள் வந்திருக்குது.
ஆ ஆ ம் ம் ம்
இதை வைத்து நாங்கள் கிராமிய தெருக்கூத்தாடிகள் எல்லாம் ஒரு பயன்பெறுகிறோம்.
ஆ ஆ ம் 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 ம்
அதனால இவருடைய நல்ல உள்ளங்களுக்கு இந்த நோய் நொடி இல்லாமல் இந்த ஓங்காளியம்மனுடைய அருளால இவருடைய யூடியூப் சேனல் கிராமிய தெருக்கூத்து கலை சேனல் மென்மேலும் மென்மேலும் ஓங்கி வளர எங்களுடைய சரஸ்வதி நாடக கலைக்குழுவின் சார்பாக அனைவர்களும் இந்த ஓங்காளியம்மனை வேண்டி மனமார்ந்து வாழ்த்துகிறோம்.
ஆ ஆ ம் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அனைவருக்கும் எந்த விதமான கஷ்டமும் வராமல் இந்த ஓங்காளி அம்மனுடைய அருளால் அனைவருடைய குடும்பமும் நல்லா இருக்கணும்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செம்மன் திட்டு ஓங்காளியம்மன் உலகமெங்கும் இது பரப்பட்டும்.
ஆமாம், வரப்பட்டும்.
கட் பண்ணிடு.